திருப்பங்களைத் தந்த தாய் சொல்லை தட்டாதே, தனித்துவம் பெற்ற எங்கள் வீட்டு பிள்ளை. தாய் சொல்லை தட்டாதே படம் 7/11/1961 வெளியாகி தமிழ்நாட்டில் 7 திரையரங்குகளிலும் இலங்கையில் ஒரு திரையரங்கிலும் என மொத்தம் 8 திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடிய படம். இது தேவர் பிலிம்ஸின் எம்.ஜி.ஆர் நடித்த இரண்டாவது படம். தமிழ் சினிமா உலகத்துக்கே புதிய வெளிச்சத்தை தந்த படம். குறைந்த முதலீட்டில் குறுகிய காலத்தில் தயாரிக்கப்பட்ட ஜனரஞ்சகமான படம். பாடல்களில் புதுமை, இசையில் இனிமை என ரசிகர்கள் துள்ளி குதிக்கும் அளவுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் வெளியான தாய் சொல்லை தட்டாதே படம் வியக்கத்தக்க வெற்றியை பெற்றது. சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய் பாடலும் அதே ஆண்டில் வெளியான பாசமலர் படத்தில் வரும் வாராயோ தோழி வாராயோ என்ற பாடலும் இல்லாத திருமண வீடுகளே அப்போது கிடையாது. இப்போது போன்றெல்லாம் அப்போது திருமணம் மண்டபங்களில் நடைபெறாது. மணமகன் வீட்டிலேயே பந்தல் போட்டு புனல் ஒலிபெருக்கியில் இசைத்தட்டுக்கள் மூலம் பாடல்களை ஒளிபரப்புவது வழக்கம். ஓர் ஊரில் திருமணம் நடைபெற்றால் அந்த பாடலின் ஒலியானது காற்றின் வழியே மிதந்து பக்கத்து ஊரிலும் கொண்டு சேர்க்கும். அப்படி கேட்பது மிக அனுபவமான ஒன்று. எம்.ஜி.ஆரை தயாரிப்பாளர்கள் மொய்க்க துவங்கியதும் மக்கள் குடும்ப கதையிலிருந்து மெல்ல மெல்ல விடுபட ஆரம்பித்ததும் தாய் சொல்லை தட்டாதே படத்திலிருந்துதான். குடும்ப கதையில் கோலோச்சியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பக்தி மார்க்கத்துக்கு திரும்ப ஆரம்பித்தார்கள். மக்கள் சக்தியை தன்னுடைய வசீகர நடிப்பாலும் சினிமா உலகின் நுணுக்கங்களை அறிந்ததாலும் எவரும் தன்னை நெருங்க முடியாத உயரத்துக்கு சென்றார் எம்.ஜி.ஆர். வடக்கே ராஜ்கபூர், தெற்கே எம்.ஜி.ஆர்., கர்நாடகாவில் ராஜ்குமார், ஆந்திராவில் ராமராவ் என ஒவ்வொரு மொழியிலும் ஒருவர் ஆதிக்கத்தை செலுத்தினாலும் நடிப்பிலும் மக்களை ஈர்ப்பதிலும் எம்.ஜி.ஆர் அளவுக்கு அவர்களால் உயர முடியவில்லை என்று அவர்களே ஏற்றுக்கொண்ட உண்மை. இதற்கு நல்ல உதாரணமாக எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை கூறலாம். இப்படம் பல மொழிகளில் தயாரித்தாலும் எம்.ஜி.ஆர் அளவுக்கு சிறப்பாகவும் எனர்ஜியாகவும் மற்ற எந்த நடிகராலும் நடிக்க முடியவில்லை. அதேபோல் எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் தமிழில் பெற்ற வெற்றி அளவுக்கு வேறு எந்த மொழியிலும் வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.